வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இது யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, வாரிசு படம் சார்ந்த எதிர்பார்ப்பில் இருக்கிற விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய பிக் டாபிக். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சென்னை ரோஹிணி தியேட்டர் அப்படின்றது எங்களோட கோட்டை அப்படின்னு அஜித் அவர்கள் ரசிகர்கள் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாங்கள் உங்களுக்கு சற்றும் சளைத்தவர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் ரசிகர்களும் கட் அவுட்ஸ் அப்படி தூக்கி விண்ண முட்டுற அளவுக்கு நிறுத்தி வைக்கிறதா இருக்கட்டும், இசைக்கருவிகள் முழங்க அவங்க விஜய் அவர்களோட உருவ படங்களுக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்துறதா இருக்கட்டும், பயங்கரமாக பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நிறைய காட்சிகளை ரோஹிணி சினிமாஸ்ல மட்டும் இல்லை, நிறைய தேட்டர்ஸ்லையும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. நீங்க யாரோட ரசிகரா இருக்க விரும்புறீங்களோ அவங்க எப்போ திரும்ப சந்தோஷப்படுவாங்க? உங்க மூலமா ஒரு சமூக நலத்தொண்டு எப்ப நிகழ்த்தப்படுதோ அப்பதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஓகேப்பா, உங்களால நான் பெருமைப்படுறேன், நான் நடிகனா மாறினதை நினைச்சே இப்ப நான் பெருமைப்படுறேன், எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே. அவங்க அந்த உங்களை பெருசா பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட நிகழ்வு இப்போ அரங்கேறி இருக்குங்க. விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக சென்னை அயனாவரம் அரசு மருத்துவமனையில் பிறந்த 20 குழந்தைங்களுக்கு தங்க மோதிரம் அணிஞ்சிருக்காங்க.
இதுவும் பொதுமக்கள் நலன் சார்ந்த ஒரு பணி தான். ஏன்னா அரசு மருத்துவமனை அங்கே குழந்தைங்களை பெற்றுக்கிறவங்களுக்கு பெருசாலாம் வசதி இருக்காது, உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு உண்மை தான். அவங்களுக்கு தங்க மோதிரம் இப்போதைக்கு வழங்கப்பட்டிருக்கிறதே ஹேட்ஸ் ஆஃப், நல்ல மூவ் தான். இதுக்கு முன்னாடி விஜய் அவர்களே சொல்லியிருந்தாங்களே, ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் நிறைய பேர் இணைஞ்சு குருதி கொடைய பல பேருக்கு வழங்கியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பெரிய விஷயம். இதைத்தான் நம்ம எல்லாம் எதிர்பார்க்குறோம். ஒட்டுமொத்த செய்தி ஊடகமும் பத்திரிகையாளரும் எதிர்பார்க்கறது இது ஒன்று மட்டும்தான். ரசிகர்கள் ரசிகர்கள்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு பெறலாம இது போல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், இந்த ரத்த தானம் வழங்குறதா இருக்கட்டும், அன்னதானம் வழங்குறதா இருக்கட்டும், நிறைய ஏழை குழந்தைங்களோட கல்வி செலவை எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இது போல பல நல்ல விஷயங்களை பண்ணா ரசிகர்களை மட்டும் இல்லைங்க, அந்த குறிப்பிட்ட நடிகர் இருக்கார் பாருங்க, ஏன்னா அவர் பேர் சொல்லி தானே பண்றீங்க, அவங்களே தூக்கி கொண்டாடுவாங்க. அதோட எண்ணிக்கை கம்மியா இருக்கு, அதுதான் இங்க பிரச்சனைங்க. சண்டைகள் அதிகமாக நடக்குது, ஆனால் இது போல நல்ல விஷயங்கள் எண்ணிக்கை குறைவா இருக்கு. இதை மட்டும் எல்லாருமே இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஹேட்ஸ் ஆஃபுங்க. உங்களை பத்தி எல்லாருமே கொண்டாடலாம், இன்க்ளூடிங் ஊடகங்களும் சேர்த்து சொல்றேன். தனக்கு பிடிச்ச பெரிய நட்சத்திரத்தை கவர்றதுக்கு நிறைய பேரும் நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க ரசிகர்கள். அதுல ஒரு பர்டிகுலர் ரசிகர் தன்னோட ஓவிய திறனை வேற லெவலில் வெளிப்படுத்தியிருக்காருங்க. விஜய் அவர்களை வரைஞ்சிருக்காரு. என்ன திறமைன்றீங்க? ஏன்னா சாதாரணமாக கிடையாதுங்க. தளபதி தளபதினு இந்த எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த சாயலில் வருது ஃபுல்லாக அந்த ஓவியம். ஆனால் அல்டிமேட்டாக முடிவில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் முகத்தை அப்படியே தத்ரூபமாக கொண்டு வந்திருக்காங்க. என்ன திறமை நீங்களே பாருங்க.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency, a message for eternity.
சென்னையில் மட்டும் இல்லை, மப்சல் சைட்லேயும் வாரிசு ஃபீவர் ரொம்ப ஹெவியாக இருந்துகிட்டு இருக்கு. ஆலந்துறை ஸ்ரீ சக்திவேலன் சினிமாஸ் இருக்குல்ல, அங்கே வச்சிருக்காங்க பாருங்க கட் அவுட்டு. அவ்வளோ மாசா பொட்டல் காடு மாதிரியான இடமா தான் இருக்கு வெறிச்சோடி. ஆனால் அங்கே அவங்க சுற்றி வச்சிருக்க கட் அவுட்ஸை பார்க்குறப்ப விழா கோலம் பயங்கரமாக பூண்டிருக்கு அந்த இடம். இந்த ப்ரொமோஷனில் பல விதங்கள் இருக்குல்ல, இதில் ஒரு விதம் தான் நீருக்கு அடியில் ப்ரொமோஷன் பண்ணுறது. அப்பேற்பட்ட ப்ரொமோஷன் வாரிசு படத்துக்காக ரசிகர்கள் பண்ணியிருக்காங்க, வேற லெவலில் ட்ரை பண்ணியிருக்காங்க.
விஜய் அவர்களுக்கு கேரளால ரசிகர்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியமே இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஆனால் இந்த வாட்டி வாரிசு படத்துக்கான எதிர்பார்ப்பு கேரளால விண்ணை முட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. அங்கெல்லாம் வச்சிருக்க பேனர்ஸ் இருக்குல்லங்க, ஏதோ நம்ம சென்னையில் வைப்பாங்க பாருங்க, தியேட்டர்ஸை ஃபுல்லாக மறைக்கிற அளவுக்கு கட் அவுட்ஸ் அது மாதிரி வச்சிருக்காங்க. விஜய் அவர்களோட கோட்டை கேரளா அப்படின்றது திரும்ப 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 ப்ரூவ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் அங்கே பட்டாசுகளை வெடிச்சு இசைக்கருவிகள் முழங்கன்னு பயங்கரமா செலிப்ரேஷன் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, இது ஆக்சுவலா கேரளாவோட திருச்சூர் பகுதியில் இருக்க ராகம் தியேட்டருங்க. இந்த தியேட்டரோட கீழ்ப்பகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா பேனர்ஸால அலங்கரிச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் வாரிசு கட் அவுட்ஸை மட்டும்தான் அங்கே ஃபுல்லா தென்படுது. இந்த வாரிசு படம் சார்ந்த ரசிகர்கள் நிறைய ப்ரொமோஷன்ஸை பண்ணியிருந்தாங்களே, இதுல ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ண ஒரு ப்ரொமோஷனா இப்போ நான் காட்ட போற ப்ரொமோஷன் நீங்க பார்க்கலாம். இந்த Thanjai north district and Kumbakonam இதை சேர்ந்த விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கீழே அதாவது மோட்டார் பைக்ஸை வச்சும் ஒரு புத்தாக்கமான ப்ரொமோஷன் முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. வானத்திலேயே ஒரு இன்னோவேட்டிவான விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. அதுவும் அதை எடிட் பண்ணி வீடியோவா வேற லெவலில் அதை பப்ளிஷ் பண்ணி செமையாக ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe, I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm 5'10", bitch, but I'm 10 feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my
இந்த நேரத்தில் சினிமா பிரியர்களான உங்களுக்கு ஒரு ஆடியோ புக்கை சஜஸ்ட் பண்ண விரும்புகிறேன். Evolution of Tamil cinema. இந்த ஆடியோ புக்கை நீங்கள் முழுமையாக கேட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா, ஓ தமிழ் சினிமா இவ்வளோ விஷயங்களை கடந்து வந்து தான் இப்போ இந்த அளவுக்கு ஜாம்பவானா நிற்குதுன்ற உண்மையை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழில் குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதில் நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்குது. வாரத்துக்கு ஒரு மாதிரி புதுசு புதுசாக audio book and books மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. டிஸ்கிரிப்ஷனில் குக்கு எஃப்எம்ல டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். வருஷத்துக்கு முழுமையான பேமெண்ட் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாற முடியாதவங்களுக்காக 50% வரைக்கும் சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா முதல் மாசத்துக்கு வெறும் 49 ரூபாய் மட்டும்தான். அண்ட் மோர் ஓவர் டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு ஃபீட்பேக் லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு உரிய பதில்களை கொடுத்தீங்க அப்படின்னா குக்கு எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. இந்த வெளிநாடுகளில் துணிவு படத்தோட ப்ரொமோஷன் மட்டும் தான் பெருசாக போயிட்டு இருக்கிறதா சிலர் சொன்னாங்கல்ல, உண்மை கிடையாது. வாரிசு படத்துக்கும் ப்ரொமோஷன் பெருசாக போய்கிட்டு தான் இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது லண்டனில் இந்த வெஹிக்கிள்ஸில் வாரிசு படத்தோட ட்ரெய்லர் இருக்குல்ல, இதை ஓட விட்டபடியே நிறைய வாகனங்கள் அங்கே மூவ் ஆகிட்டு இருக்கு. அங்கங்கே தென்படுதுங்க லண்டனில். இதை அங்கே இருக்க தமிழ் பேசுகிற மக்களாக இருக்கட்டும், அங்கே உள்ளூரில் இருக்க இங்கிலீஷ் பீப்புளாக இருக்கட்டும், எல்லாரும் நின்று கவனிச்சுட்டு பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஏற்றி விடுற மாதிரி தான் இது போல வெஹிக்கிள்ஸ் அங்கே நிறைய மூவ் ஆகிட்டு இருக்கு. கேரளா விஜய் அவர்களோட கோட்டைன்றது நம்மளுக்கு தெரியும். ஆந்திராவும் இந்த லிஸ்ட்ல சேர்ந்துரும் போல இருக்குன்ற மாதிரி தான் இன்னொரு ஃபுட்டேஜ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஆந்திராவோட நகரியில பார்த்தீங்கன்னா இந்த வாரசுடு, குழம்பிடாதீங்க, வாரிசு படம் தான் இந்த பேர்ல அங்கே ரிலீஸ் ஆகுது. இந்த வாரசுடு படத்துக்கான பேனர் செலிப்ரேஷனும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் துணிவு படத்தோட செலிப்ரேஷனும் போய்கிட்டு இருக்கு. நான் இதையும் பதிவு பண்றேன், ஏன்னா இந்த ஃபுட்டேஜில் உங்களாலே பார்க்க முடியாது. ஆனா அந்த இடத்துல அதிகப்படியான ரசிகர்களை கொண்டிருக்கிறது யாருன்றதான் இவங்களுக்குள்ள அடுத்த விவாதமா எழுந்திருக்கு. இல்லை விவாதிக்கிறதுக்கு என்ன இருக்கு, ரெண்டு பேர் படங்களையும் பார்த்து செலிப்ரேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான். ஏன்னா எப்போ விவாதம் ஆரம்பிக்குதோ அப்பதான் வாக்குவாதம் பெருசா மாதிரி கைகளை போய் கொண்டு போய்விடும். இதுக்காக இந்த ஒரு ஃபுட்டேஜ் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பிரச்சனை பண்ணாம நம்ம சந்தோஷமா இந்த பண்டிகை நாட்கள்ல படங்களை பார்த்தாலே போதும். கேரள உயர்நீதிமன்றம் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னப்பா ஏதோ வாரிசு படத்தை பற்றி ஃபுல்லாக சொல்லுவேன்னு பார்த்தா ஹைகோர்ட் வரைக்கும் போகிறேன், அதுவும் சென்னையை விட்டு கேரளா ஹைகோர்ட் வரைக்கும் போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்கு மக்களே. என்னாச்சு, இந்த துணிவு படத்துக்கும் வாரிசு படத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணுறோன்ற பேரில், இந்த ரெண்டு படங்களும் வெற்றி அடைய பிரார்த்திக்கிறோம் அப்படின்ற பேரில் சபரிமலை பக்தர்கள் சபரிமலை சன்னிதானம் வரைக்கும் இந்த ரெண்டு படங்களோட பேனர்ஸை பிடிச்சிட்டு போனாங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதான் நினைக்கிறேன். நாமளே முந்தைய வீடியோக்கள் அதை பற்றி பேசியிருக்கோம். இதில் கேரள உயர்நீதிமன்றம் செம அப்செட் ஆயிருக்கு. கேரள உயர்நீதிமன்றம் இந்த தேவசம் போர்டு இருக்குல்ல, அதுக்கு இப்போ ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. என்ன சொல்றாங்க? சபரிமலை கோயிலுக்குள்ள சினிமா போஸ்டர்ஸையும் இந்த இசைக்கருவிகளாக இருக்குல்ல, இதை கொண்டு வர்றதையும் தடை பண்றதுக்கு தேவசம் போர்டு எல்லா விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாம ஒரு வேலையை பார்த்து என்னென்ன நடந்திருக்கு பார்த்தீங்களா? ஹெச் வினோத் அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, இந்த சபரிமலைக்கு பேனர்ஸ் கொண்டு போனால அவங்க பண்ண விஷயம் சார்ந்து அந்த இன்டர்வியூ பார்த்தாலே பல பேரை மனம் திருந்தலாம். சரி ரைட்டு, எல்லாருக்கும் வழிபடுற உரிமை இருக்கு, ஆனா அது கோயிலோட நடைமுறை அண்ட் பாரம்பரியத்துக்கு உட்பட்டதா இருக்கணும்னு அதே கேரள உயர்நீதிமன்றம் தான் இப்ப சொல்லியிருக்கு. நெல்லை கமிஷனர் ராஜேந்திரன் அவர்கள் ஒரு மிக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அறிவிப்புன்னு எடுத்துக்க முடியாது, இதை எச்சரிக்கை. ஓகேவா? இந்த நேரத்துல ரசிகர்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான எச்சரிக்கை இது. என்ன சொல்லியிருக்காப்ல? பொதுமக்களுக்கு இடையூறா கொண்டாட்டங்கள் இருக்கவே கூடாது. இந்த ரெண்டு படங்களோட ரசிகர்களும் இருக்கீங்களா, நீங்க தனிமையில கொண்டாடுறது வேற, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற மாதிரி கொண்டாட்டத்துல ஈடுபடுறது வேற. அப்பேற்பட்ட கொண்டாட்டம் இருக்கவே கூடாது. அதையும் மீறி மக்களுக்கு இடையூறா யாராவது கொண்டாடினீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு போலீஸ் கமிஷனரே சொல்லியிருக்காரு. நெல்லை போலீஸ் கமிஷனரோட மனநிலை மட்டும் இது கிடையாது, எல்லா கமிஷனர்ஸோட மனநிலையும் இப்போ இதுவாக தான் இருக்கு. ஸோ செலிப்ரேஷன் டைம்ல செலிப்ரேட் பண்ணலாம், ஆனால் மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பண்ணணும். புரியும்னு நம்புறேன். இல்லைன்னா சட்டம் அதன் கடமையை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த பண்டிகை நாளில் வாரிசும் ரிலீஸ் ஆகுது, துணிவும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு படங்களையும் பார்த்து மற்றவங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம சந்தோஷமா கொண்டாடலாம். ரெண்டு படங்களும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்க நன்றி, வணக்கம்.